ஸ்கார்பரோ பகுதியில் நேற்று காலை ஒன்பது மணியளவிலே நடந்த ஒரு விபத்திலே சைக்கிள் ஓட்டியொருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். ஹண்டிங்வுட் டிரைவ் மற்றும் கெனடி வீதிக்கு அருகிலே அகின்கோட் மற்றும் எல் அமோரெக்ஸ் சுற்றுப்புறங்களுக்கு இடையில் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவம் நிகழ்ந்திருக்கின்றது. டொரண்டோ போலீசாரின் தகவல்களின்படி எழுபது வயது மதிக்கத்தக்க பெண் சைக்கிள் ஓட்டியே இதிலே காயமடைந்திருக்கிறார் என்றும் விபத்தை ஏற்படுத்திய வாகனத்தின் சாரதி சம்பவ இடத்திலேயே இருந்து போலீஸ் விசாரணைக்கு ஒத்துழைப்பை வழங்கியுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. காயமடைந்த பெண்மணி உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவருக்கு ஏற்பட்டிருக்கின்ற காயங்கள் பாரதூரமானவை என்றாலும் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று போலீசார் மேலும் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த விபத்தின் காரணமாக நோர்கேப் அவென்யூ மற்றும் ஹண்டிங்வுட் டிரைவ்ஸ் ஆகிய பகுதிக்கு இடைப்பட்ட வீதிகள் தற்காலிகமாக மூடப்பட்டு பின்னர் விசாரணைகள் நிறைவடைந்ததும் மீண்டும் போக்குவரத்திற்காக திறக்கப்பட்டுள்ளன. இவ்விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றார்கள். சாரதிகள் இவ்வீதி பகுதிகள் சற்று அவதானத்துடன் பயணிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றனர். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.